அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஜனவரி 1, 2025ஆம் ஆண்டு உங்கள் தலையெழுத்தை மாற்றப்போகும் ஒரு கைப்பிடி மஞ்சள், ஒரு அருமையான விநாயகர் வழிபாடு ஆங்கில வருடத்தின் முதல் நாள் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணுங்கிறதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களை, பிறக்கப் போகும் 2025ஆம் ஆண்டு நாம் 2 வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். இந்த 2 குழுக்களும் வருடம் முழுவதும் செயல்படும். தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற குழு, பணவசிய பயிற்சி 2025 என்ற குழு. தினம் ஒரு மந்திரம் குழுவில் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் நம்ம ஐஸ்வர்யலட்சுமி பூஜை செய்ய போகிறோம். பணவசிய பயிற்சி அந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் 21 தாந்திரிகங்களை நம்ம சொல்லித்தர போகிறோம். இந்த 2 குழுக்களின் சேவை கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். இந்த குழுக்களில் சேரக்கூடியவங்களுக்கு 2025ஆம் ஆண்டின் உங்கள் குலதெய்வத்தின் ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். நான் சொல்லும் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டிய நாள் 1/1/2025, மார்கழி 17 புதன்கிழமை. இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யணும்? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை 6 மணிலேருந்து 7:30க்குள்ளே செய்யலாம், அல்லது காலை 10:30லேருந்து 11:30க்குள்ளே செய்யலாம், அல்லது மதியம் 1:30லேருந்து 2:30க்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம், அல்லது மாலை 5:30லேருந்து இரவு 10:30 மணிக்குள்ளே எப்போனாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். நான் ஏன் இத்தனை நேரங்கள் தரேன் அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழல் இருக்கும். குடும்ப சூழல், தொழில் சூழல், இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? அதுக்கு தகுந்தாப்புல இதில் எந்த நேரம் உங்களுக்கு தோதுபடுதோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக செய்யுங்கள். ரொம்ப எளிமையான பூஜை. இந்த பூஜை செய்வதற்கு ஒரு கைப்பிடி மஞ்சள் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மஞ்சளை மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும். அதுவும் பன்னீர் விட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும். ஒரு கைப்பிடி மஞ்சளில் பன்னீர் கொஞ்சம் விட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய படம் அல்லது விநாயகர் பெருமான் சிலைக்கு முன்பாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் விநாயகர் பெருமான் சிலை மற்றும் படங்களுக்கு அருகம்புல் மாலை அல்லது வாசனை பூக்களை கொண்டு மாலை தொடுத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இந்த மஞ்சள் பிள்ளையாரை ஒரு சிறிய தட்டில் வாழை இலை விரித்து அது மேலே வைங்க, அல்லது ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அது மேலே வைக்கலாம், அல்லது ஒரு சிறிய தட்டில் வெற்றிலை பரப்பி அது மேலே வைக்கலாம். இந்த மஞ்சள் பிள்ளையாரில் 3 இடத்துல குங்கும திலகம் இட்டுக் கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக தேன் அல்லது அவல், பொறி, கடலை அல்லது ஏதேனும் சாத வகைகள் நெய்வேத்தியமாக வைத்துக்கொண்டு நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை வாய்விட்டு 21 முறை சொல்லணும். அதுதான் சூட்சமம். மீண்டும் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை 21 முறை வாய்விட்டு சொல்லணும். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் கற்பகநாதா நமோ நமோ. கணபதி தேவா நமோ நமோ. கஜமுகநாதா நமோ நமோ. ஓம் கற்பக கணபதியே நமோ நமோ. பிள்ளையார்பட்டி ஆள்பவரே நமோ நமோ. ஓம் சதுர்த்தி நாயகனே நமோ நமோ. ஶ்ரீ கணேசனே சரணம் நமோ நமோ. காத்தருள்வாய் நமோ நமோ. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன். இந்த மந்திரத்தை 21 முறை வாய்விட்டு சொல்லி அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு முன்பாக வாசனை பூக்களை அர்ச்சனை செய்து கொண்டே இந்த எளிமையான கணபதி வழிபாட்டை ஜனவரி முதல் நாள் 2025ஆம் ஆண்டு உங்கள் வீட்டில் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். உங்களது குறைகள் அத்தனையும் நீங்கும். உங்கள் கஷ்டங்கள் அத்தனையும் விலகி ஓடும். இந்த பூஜை செய்து முடித்துவிட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. அந்த மஞ்சள் பிள்ளையார் வழக்கம் போல நீங்கள் எப்படி அப்புறப்படுத்துவீங்களோ அப்படி அப்புறப்படுத்தி கொள்ளலாம் மறுநாள். சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா தொண்டுக்காக நிதி திரட்ட நம்ம ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் மூலமாக சில பொருட்களை நாங்களே தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், ஆனந்த ஒளி அன்னசேவா சத்துமாவு, ஆனந்த ஒளி வரலட்சுமி பூசு மஞ்சள், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொருட்களின் மகிமை தெரிந்து கொள்ள, இந்த பொருட்களின் விலை விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.